அனைவருக்கும் வணக்கம். சிற்றிலக்கியம். சிற்றிலக்கியங்களின் பாடுபொருளாக சிற்றின்பமும் பேரின்பமும் அடங்கியுள்ளது. பொதுவாக இறைவன், அரசன், வள்ளல், ஆசான் ஆகியோரின் சிறப்பினை எடுத்துரைத்தலே சிற்றிலக்கியங்களின் பணி. தமிழில் சிறப்பாக இடம்பெறும் இலக்கியங்கள் பரணி, பிள்ளைத்தமிழ், தூது, கலம்பகம், பள்ளு, குறவஞ்சி, கோவை, அந்தாதி முதலியன. மாணவிகளே, சிற்றிலக்கியங்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இருந்தபோதிலும் முழுமையாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தமிழில் பிள்ளைத்தமிழ் 96 வகையினதாக உள்ள சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று. ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ் என இரு வகைப்படும். ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ் இரண்டிலுமே முதலில் 7 பருவங்களும் ஒன்றாக இருக்கும். அடுத்து அந்தந்த பிள்ளைத்தமிழுக்கேற்ப கூடுதலாக சிறப்பாக படைத்துள்ளனர். ஆண்பால் பிள்ளைத்தமிழை காண்போம். காப்பு, செங்கீரை, தாளப்பருவம், சப்பாணி, முத்தப்பருவம், வருகை பருவம், அம்புலி பருவம், சிறுபறை, சிற்றில், சிறுதேர், உருட்டல். இது ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்குரியது. பெண்பால் பிள்ளைத்தமிழுக்குரியது காப்பு, செங்கீரை, தாளம், சப்பாணி, முத்தப்பருவம், வருகை பருவம், அம்புலி, அம்மானை, நீராடல், ஊசல் என 10 பருவங்கள் கொண்டிருக்கும். ஒவ்வொரு பருவத்திற்கும் 10 பாடல்கள் என்று 100 அகவல் விருத்தப்பாக்களால் ஆனது பிள்ளைத்தமிழ் நூல். குமரகுருபரர் அருளிய மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பிள்ளைத்தமிழ் நூல்களிலேயே மிகவும் உயர்ந்தது, சிறந்தது. ஒப்பு உவமை இல்லாத உயர் கவிதை சொல்லோவியம், சொல்வளமும் கவிதை சுவை வளமும் சந்த நடை அழகும் சங்கீத சுதி அழகும் கொண்டவை. மாணவிகளே, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் வருகை 10 பாடல்களில் முதற் பாடலை நாம் இன்றைய வகுப்பில் காண்போம். அஞ்சிலம்பு ஓலிட அரிக்குரல் கிண்கிணி அரற்று செஞ்சீரடி பெயர்த்து அடியிடுந்தொரு நின் அலத்தக சுவடுபட்டு அம்புவி அரம்பையர்கள் தம் மஞ்சு துஞ்சு அழகத்து இளம்பிறையும் எந்தை முடி மணி நூபுரத்த விழுமென்குரற்கோ அசையும் மட நடைக்கோ தொடர்ந்து உன் செஞ்சிலம்படி பற்று தெய்வ குலாத்தினொடு சிறை ஓதிமம் பின் செலச் சிற்றிடைக்கு ஒல்கி மணிமேகலை இரங்கத் திருக்கோயில் என என் நெஞ்ச கஞ்சமும் செஞ்சொல் தமிழ் கூடலும் கொண்ட காமர் பூங்கொடி வருகவே. கற்ப காடவியில் கடம்பாடவி பொலி கயற்கண் நாயகி வருகவே. இது குழந்தை சிறுநடை பயிலும் பருவம். பிறந்த 12ஆம் மாதம் நடக்க தொடங்கும் பருவம். குமரகுருபரர் மீனாட்சி அம்மையின் மீது அளவு கடந்த பக்தி உடையவர். மீனாட்சி தாயை தன்னுடைய குழந்தையாக நினைத்து மிக அருமையாக பாடல் பாடியுள்ளார். மாணவிகளே, பாடலுடைய பொருளை முதலில் நாம் பார்ப்போம். அதிலும் கடின பதத்துக்கு நான் பொருள் கூற விளைகிறேன். அம் என்றால் அழகிய, சிலம்பு நீங்கள் அறிந்ததே, காலில் அணியும் ஆபரணம், அரிக்குரல் கலகல ஒலி, கிண்கிணி உங்களுக்கு தெரியும் சதங்கை, அரற்றும் என்றால் ஒலி செய்யும், அலத்தகம் அப்படின்னா செம்பஞ்சு குழம்பு, சுவடு அப்படின்னா குழந்தையோட அந்த கால் தழும்பு, அம்புவி நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அம்முனா அழகு, அழகிய நில உலகம், புவினா நில உலகம், மஞ்சு அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் மேகம், அழகம் என்றால் கூந்தல், இளம் பிறை, பிறை நிலவு போன்ற தலையணி, பிறைனா பிறை சந்திரனை குறிக்கும், நாரண தோன்ற, நூபுரம் காலில் அணியும் ஆபரணம், அனைவருமே நினைவில் கொள்ள வேண்டும் இந்த சொல்லை. சிறை நீங்கள் அறிந்ததே சிறகு, ஓதிமம் நல்ல ஒரு சொல்லா இருக்கு பாருங்க, அன்னம், ஒல்கி அசைந்து, இறங்க வருந்த, கஞ்சம் நினைவில் வச்சுக்கோங்க தாமரை, கூடல் என்றால் திருக்கூட்டம், காமர்னா அழகிய, கற்பக காடவி அப்படின்னா கடம்பவனம். மதுரைக்கு இப்படி ஒரு பெயர் உண்டு, நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் மாணவிகளே. பொலி அப்படின்னா விலங்கு, கயல் அப்படின்னா மீன், நாயகி அப்படின்னா தலைவின்னு பொருள். பாடலோட பொருள் மிக சிறப்பான செய்திகளை கொண்டது. மீனாட்சி அம்மை தாயை மனதில் நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். பாடலை பார்த்தோம். அதனுடைய பொருள் அழகிய கால் சிலம்பு ஒலி எழுப்ப, அதைத்தான் அஞ்சிலம்பு ஓலிட அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மென்மையான கலகல என்ற ஓசை தரும் மணிகள் பொருந்திய, குழந்தைகளுக்கு நம்ம சிறு குழந்தையா இருக்கப்போ கால் என்ன செய்வோம், கொலுசு அப்படிலாம் அணிவிப்போம் இல்லையா? இவர் அதை நினச்சிக்கிட்டு மன கண்ணில் மீனாட்சி தாயை குழந்தையா நினச்சி அருமையாக பாடுறாரு. அப்படி வர்ணிச்சு சொல்கிறாரு பாருங்களேன். கிங்கினி சதங்கைகள் ஒலி செய்யும் சிவந்த சிற்றடிகள், குழந்தையோட அந்த ஒரு வயசு பிள்ளையோட அந்த கால்கள், அந்த பாதம் அப்படி செந்தாமரை போல செவந்து இருக்கும். அதைத்தான் சிவந்த சிற்றடிகள், சிறியதாக இருக்கும் கால்கள். நம்ம உள்ளங்கையில் வச்சுக்கலாம் பாருங்களேன், அந்த அழகாக இருக்கும். பெயர்த்து வைத்து நீ நடைபயிலும் போதெல்லாம் செம்பஞ்சு குழம்பு பூசிய திருவடிகளின் தழும்பு. அந்த தழும்பு எப்படி இருக்கு, நம்ம குழந்தையோட பார்த்து அப்படி தொட்டுட்டு விட்டோன்னா அப்படியே செம்பஞ்சு குழம்பா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதை அவர் பார்த்துருக்காரு. மீனாட்சி தாயா குழந்தையா அப்படி நினைக்கிறாரு. அழகிய இந்த நில உலகுக்கு வந்துள்ள அறம்பெயர் முதலான தேவ மகளிர் கார்மேகம் போன்ற கூந்தலில் சூடிய இளம்பிறை போன்ற அணியாலும், அணினா நகைன்னு அர்த்தம், அணினா அழகான நகைன்னு அர்த்தம் இந்த இடத்துல. எந்தை எம் தந்தை, அதைத்தான் எந்தை அப்படின்னு சொல்றாங்க. பெருமான் சிவன் தலைமுடியில் தவழும் இளம் பிறையிலும் பட்டு தோன்ற, சிவபெருமான் அவருடைய தலையில பிறை நிலவு இருக்கும், அதை நினைத்து நம்மளுடைய குமரகுருபரர் அருமையாக பாடியுள்ளார். நீ அணிந்துள்ள அழகிய சிலம்பொலி கேட்டோ அல்லது தளர்ந்து அசையும் நின் மென்னடையை பின் தொடர்ந்தோ வரும் தெய்வ பெண்கள் கூட்டத்தோடு அழகிய சிறகுகளுடைய அன்ன பறவைகளும் பின்தொடர உன் சிற்றிடை தளர்வதற்கு வருந்தி. குழந்தை நடந்துச்சுன்னா, கொஞ்சம் தூரம் நடந்துச்சுன்னா, கொஞ்சம் நேரம் நடந்துச்சுன்னா தாய்க்கு பிள்ளை கால் வலிக்கும் அப்படின்னு நினச்சி பிள்ளைய மடியில் தூக்கி வச்சுட்டு நடந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு காலை நல்லா பிடிச்சு விடுவாங்க, பாத்தையெல்லாம் தடவி விடுவாங்க. அவர் அப்படியே குழந்தையாவே மீனாட்சி அம்மையை நினச்சி நினச்சி பாடுறாரு பாருங்க. இடையில் உள்ள மேகலை ஒலிக்க என் மனமென்னும் தாமரை தவிசையும் அழகும் இனிமையும் பொருந்திய தமிழ் அடியார் கூட்டத்தையுமே நீ கூடியிருக்கு இருக்கும் அந்த திருக்கோயிலாக கொண்டு எழுந்தருளியுள்ள அழகிய பூங்கொடியே வருக. அடியார்கள் வந்து மீனாட்சி தாயை மனசுல எப்போதும் நினச்சிட்டு இருப்பாங்க. கோயிலுங்கிறது அவங்களுக்கு மனதில் உள்ள கோயில் தான். திருக்கோயிலையும் மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் கோயிலில் மீனாட்சி இருக்கா, உருவமாக இருக்கிறா. அதையும் தான் இன்னொன்று மனம், அதைத்தான் மனத்தாமரைன்னு அருமையாக ஒரு உணர்வு பூர்வமாக பக்திமயமாக குமரகுருபர் பாடியுள்ளார். கற்பக சோலை கடம்ப வனத்தில் விளங்கும் கயல்கண் தலைவி வருகவே என்று வருகை பத்து பருவத்தில் மீனாட்சி அம்மையை மனமுருகி பாடி அழைக்கிறார் நம்முடைய குமரகுருபரர். இந்த பாடல் கடினமானது தான், ஆனால் பொருள் புரிந்து கொள்ளக்கூடியது. தொகுத்து சொல்கிறேன். தேவமகளிர் வந்து தலை தாழ்த்தி பணிய அவர்கள் தலையணியும் சிவபெருமான் அம்மையின் ஊடல் தீர்க்க பணிவதால் பெருமான் சூடிய பிறை நிலவும் பட்டது என்று பாடியுள்ளார் குமரகுருபரர். இரண்டாவது பாடல் மிக மிக அருமையான பாடல். பாடலை காண்போம். அன்பர் மனக்கோவில் அமர்ந்தவளே வருக அப்படின்னு பாடுறாரு. பாடலை பாருங்க. குண்டுபடு பேரகழி வயிறு உழைந்து ஈன்ற பைங்கோதையும் மதுரம் ஒழுகும் கொளி தமிழ் பனுவல் துறைப்படியும் மடநடை கூந்தல் அம்பிடியும் அருக்கால் வண்டுபடும் முண்டகமனை குடிபுக சிவமணம் கமல வண்ட தொண்டர் மானத தடமலர் பொற்கோயில் குடிகொண்ட மாணிக்க வல்லி வில்வேள் துண்டுபடு மதிநுதல் தோகையொடும் அளவில் பல தொல் உரு எடுத்து அமர் செய்யும் தொடு சிலை என ககன முகடு முட்டி பூந்துணர் தலைவணங்கி நிற்கும் கண்டுபடு கண்ணல் பைங்காடுபடு கூடல் கலாபமயில் வருகவே கற்பக காடவியில் கடம்பாடாவி பொலி கயற்கண் நாயகி வருகவே. அருமையான பாடல். பாடலினுடைய கடின பதத்திற்கு முதல்ல பொருள் பார்ப்போம், அப்போ தான் புரிந்து கொள்ள முடியும் மாணவிகளே. குண்டுபடு அப்படின்னா ஆழமானன்னு அர்த்தம். பேரகழி உங்களுக்கு தெரியும், பெரிய குளம். உழைந்து அப்படின்னா வருந்தி. அருமையான தமிழ் சொல்லா அவர் தேர்ந்தெடுத்து புதிய பல சொற்களை நம்மளுக்கு வந்து அவர் கொடுத்துருக்காரு பாருங்க. மதுரம் அனைவரும் அறிந்தது இனிப்பு. கொளி அப்படின்னா கொளிக்கும். பனுவல் எல்லாருக்கும் தெரியும் நூல். துண்டுபடு துண்டான நிலவு, அதை பிறைன்னு நம்ம சொல்லுவோம். ககன முகடு அப்படின்னா வான உச்சி. ககனம்னா பொண்ணுன்னு ஒரு பொருள் உண்டு, ஆனால் இந்த இடத்துல வான உச்சி. கண்டுன்னா இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கோங்க மாணவிகளே, கற்கண்டு. கலாபம் கேள்விப்பட்ட சொல்லா இருக்கா, தோகை அப்படின்னு அர்த்தம். பாடலோட பொருளை காண்போம். ஆழமான திருப்பாற்கடல் வயிறு வலிக்க பெற்றெடுத்த. உங்களுக்கு சிவபுராண கதைகள்லாம் உங்களுக்கு தெரியும், விஷ்ணு புராண கதைகள்லாம் உங்களுக்கு வந்து தெரியும். பாற்கடலை கடையும் போது நிறைய பொருட்களும் பல உயிர்களும் தெய்வங்களும் கிடைக்கும். பாருங்களேன், கரிய நிற கூந்தல் உடைய திருமகளும் இனிமை சுவை மிகுந்திருக்கும் தமிழ் நூல்கள் என்னும் கடல் துறையில் மூழ்கி திளைக்கும் மென்மையான அன்ன நடையிலும், அன்னம் மென்மையாக அழகாக நடக்கும். கருங்கூந்தலுடைய கலைமகளும், பெண்களோட கூந்தல் கருமையாக இருக்கணும்.
மென்மையாக இருக்கணும், சுருண்டதாக இருக்கணும், நீண்டதாக இருக்கணும், அடர்த்தியாக இருக்கணும். இதுதான் வந்து அந்த கூந்தலுக்கானது. சாமுத்திரிகா லட்சம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வொரு உறுப்புக்கும் இப்படித்தான் இருக்கணும்னு நாம் பல நூல்களை படிச்சிருப்போம் இல்லையா. இங்கே அதை குமரகுருபரர் அறிந்து மீனாட்சி அம்மையினுடைய கூந்தல் எப்படிப்பட்டதாக இருந்தது, தேவ பெண்களுடைய கூந்தல் எப்படி இருந்ததுன்றதை அவர் பதிவு பண்ணியிருக்கார் பாடலில். ஆறு கால்களுடைய வண்டுகளும் தேனுண்ண விரும்பி தாமரை மலராகிய வீட்டில் குடியேறி வாழ்ந்திருக்க. திருமகளும் தாமரையில் இருக்கா, கலைமகளும் தாமரையில் இருக்கா. மலரில் தேன் இருக்கும் இல்லையா, வண்டுகள் அதை எடுக்கிறதுக்கு தாமரையில் அமரும் இல்லையா, எல்லாத்தையுமே அவர் ரொம்ப அருமையாக எழுதிட்டாரு. சிவ மனம் பொங்கி பரவ விரிந்த மெய்யடியார்கள், மெய்யடியார்கள்னா உண்மையான சிவபக்தி உடைய மீனாட்சி தாயின் மீது உண்மையான அன்பு கொண்ட அடியார்கள், மனமாகிய தாமரை மலர் என்னும் கோவிலிலே குடிகொண்டிருக்கும் மாணிக்க வல்லியே, பிறை நிலா போன்ற நெற்றி உடைய ரதியுடன் அளவின்றி பல வகையான பழைய உருவங்கள் தாங்கி போர் செய்ய புறப்பட்ட கரும்பு வில்லை உடைய மன்மதன். ரதி மன்மதனை நம்ம வந்து புராணங்களில் படிச்சிருக்கோம். ஏந்தியுள்ள சிவபுராணத்தில் நான் உங்களுக்கு கதையெல்லாம் சொல்லியிருக்கேன். ஏந்தியுள்ள பல விற்களைப் போல வானை முட்டும் அளவு வளர்ந்து பூந்தாதுடன் தலைவணங்கி நிற்கும் கற்கண்டு கட்டிகள் தரும், கற்கண்டு சின்ன சின்ன கட்டிகளாக இருக்கும் இல்லையா, கரும்பு காடுகள் நிறைந்திருக்கும். ஏன்னா கரும்பு வில் யார் வச்சிருக்கா? ரதி, அவளுடைய கணவன் மன்மதன் வச்சிருக்கான். மதுரை நான்மாட கூடலில் கோயில் கொண்டிருக்கும் தோகை மயிலே வருகவே, கற்பக சோலையாம் கடம்பவனம் விளங்க வந்த கயல்னா மீன் போன்ற கண்களை உடைய மீனாட்சி அம்மையே, அதைத்தான் கயல் கண் நாயகியே வருகவே என்று குமரகுருபரர் அருமையாக நுட்பமாக சிறப்பாக பாடலில் பாடியுள்ளார். மாணவிகளே, இந்த பாடலோட சுருக்கத்தை விளக்கத்தை நான் சொல்கிறேன். திருமகளும் கலைமகளும் தேனுண்ண வண்டுகளும் தாமரை மலரில் இருந்து வாழ மீனாட்சி அம்மை அன்பர் உள்ளம் என்னும் சிவமணம் கமழும் மனத்தாமரையில். அடியார்கள் எப்போதும் சிவனையும் மீனாட்சியும் நினைப்பாங்க. இந்த இடத்துல நம்ம மீனாட்சியை நினச்சிக்கணும். மனத்தாமரையில் கோயில் கொண்டிருப்பாள் என்பது பாடலின் பொருள். கரும்பு பூத்து வானுயர வளர்ந்திருப்பது மன்மதன் பல்வேறு வில்லெடுத்து போர் செய்ய புறப்பட்டது போல் உள்ளது எனும் குறிப்பு சிறந்த கவிநயம். கவிநயம் மிகவும் அழகு மாணவிகளே. அருமையான இரண்டு மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் வருகை பருவத்தில் உள்ள மீனாட்சி தாய் குறித்த குமரகுருபரனுடைய அந்த பாடலோட சிறப்பை நாம் அறிந்தோம், அதனுடைய அழகை நாம் புரிந்தோம், மீனாட்சி தாயினுடைய அருமையை நாம் அறிந்து கொண்டோம். நன்றாக பாடலை வாசியுங்கள், பொருளை அறிந்து புரிந்து நன்றாக படியுங்கள் மாணவிகளே. நன்றி, வணக்கம்.